Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த நல்ல மாதத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கடந்த எட்டு மாதங்கள் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஊழியங்களையும் நம்முடைய தேசங்களையும் பாதுகாத்து சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு வழிநடத்தி இந்த ஒன்பதாவது மாதத்தை கர்த்தர் காண செய்திருக்கிறார். இந்த ஒன்பதாவது மாதத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தைக்கு நேராய் நாம் கடந்து செல்வோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த செப்டம்பரில் நான் செவ்வையாக்குவேன். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை கர்த்தருடைய ஆவியானவர் இந்த மாதத்திற்கென்று நமக்கு வாக்குத்தத்தமாய் தருகிறார். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். என்னை கேட்கிற தேவ ஜனமே, இந்த ஒன்பதாவது மாதத்தில் சில கோணல்களை கர்த்தர் செவ்வையாக்கப் போகிறார். அநேகருடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் கோணல்களாய் இருந்திருக்கும். கடந்த எட்டு மாதங்கள் கோணலான வழிகள், கோணலான பாதைகளினூடாய், கோணலான சூழ்நிலைகளினூடாய் நீங்கள் கடந்து போயிருப்பீர்கள். ஆனால் இந்த ஒன்பதாவது மாதத்தில் கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார், நான் உனக்கு முன்னே போவேன், கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இந்த செப்டம்பர் மாதம் செவ்வையாக்குகிற மாதம். தேவன் உங்கள் தனிப்பட்ட வாழ்வில், குடும்ப வாழ்வில், உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய ஊழியத்துல, உங்களுடைய எல்லா சோசியல் சம்பந்தப்பட்ட வாழ்க்கையில தேவன் செவ்வையாக்கக்கூடிய காரியங்களை தேவன் செவ்வையாக்குவார். வேதத்திலிருந்து சில ஆலோசனைகளை இந்த ஒன்பதாவது மாதம் பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு கூட நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். செவ்வையாக்க வேண்டும் என்றால் செப்பனிடுங்கள். செப்பனிட்டால் செவ்வையாகும். செப்பனிட்டால் செவ்வையாகும். அப்போ இந்த செப்டம்பரில் நீங்கள் செப்பனிடுங்கள். இந்த செப்டம்பரில் தானே அவரும் உங்கள் வழிகளை செவ்வையாக்குவார். வேதத்திலே நீங்கள் தியானிக்கும் போது எலியாவினுடைய நாட்களில் செப்பனிடப்பட வேண்டிய பலிபீடங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஒன்பதாவது மாதத்தில் ஆல்டர் your altars, உங்களுடைய பலிபீடங்களை செப்பனிடுங்கள், உங்கள் கோணல்களை எல்லாம் கர்த்தர் செவ்வையாக்குவார். இரண்டாவது, செப்பனிடப்பட வேண்டிய பாதைகள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் வேதத்திலே வாசிக்கும் போது எரேமியா பதினெட்டு பதினைந்தை வாசிக்கும் போது செப்பனிடப்படாத பாதைகளிலே ஜனங்கள் நடக்கிறார்கள். அப்ப பாதைகள் செப்பனிடப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. காரணம், நம்முடைய வழிகள் செப்பனிடப்பட்டால்தான், நம்முடைய பாதைகள் செப்பனிடப்பட்டால்தான் நாம் தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர முடியும். நீங்கள் சங்கீதம் ஐம்பதாவது சங்கீதத்துல நீங்கள் வாசிக்கும் போது இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு என் ரட்சிப்பை நான் காண்பிப்பேன். இந்த மாதம் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி பாருங்கள், உங்கள் பாதைகளை செப்பனிட்டு பாருங்கள், தேவனுடைய ரட்சிப்பை நீங்கள் காணப்போகிறீர்கள். இன்னும் சங்கீதம் நூற்றி ஏழு ஏழு சொல்லுகிறது, தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்துவேன். அப்படியானால் நம்முடைய பாதைகள் செப்பனிடப்படும் போது நாம் தாபரிக்கும், நாம் விரும்புகிற, நாம் எங்கே தங்க வேண்டும் என்று யாசிக்கிறோமோ, விரும்புகிறோமோ, ஏங்குகிறோமோ அந்த ஊருக்கு, அந்த இடத்திற்கு, அந்த பர்டிகுலர் பொசிஷனுக்கு, அந்த மேன்மையான ஸ்தானத்துக்கு கர்த்தர் நம்மளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நம்முடைய பாதைகள் செப்பனிடப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்போ ஒன்று, செப்பனிடப்பட வேண்டிய பலிபீடங்கள். ரெண்டு, செப்பனிடப்பட வேண்டிய பாதைகள். மூன்று, வேதத்திலே வாசிக்கிறோம், எரேமியா பத்தொன்பதாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே வாசிக்கும் போது, ஆமென், திரும்ப செப்பனிடப்படக்கூடாத மண்பாண்டங்கள் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அப்படியானால் மண்பாண்டம் என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கை அது குறிக்கிறது. அப்போ செப்பனிடப்பட வேண்டிய வாழ்க்கை, செப்பனிடப்பட வேண்டிய பாண்டங்கள். அப்போ மூன்று காரியங்களை கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதத்திலே செப்பனிட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒன்று, உங்கள் பலிபீடங்களை செப்பனிடுங்கள். இரண்டாவது, உங்கள் பாதைகளை செப்பனிடுங்கள். மூன்றாவது, உங்கள் பாண்டங்கள், உங்களுடைய வாழ்க்கையை செப்பனிடுங்கள். இந்த செப்டம்பரில் நீங்கள் செப்பனிடுங்கள். இந்த செப்டம்பரில் அவர் உங்கள் வாழ்வை செவ்வையாக்குவார். அவர் உங்களுக்கு முன்பாக போவார். உங்கள் கோணல்கள் யாவும் செவ்வையாகும் என்பதிலே எந்த சந்தேகமில்லை. இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் தேவன் தம்முடைய கிருபைகளையும் தம்முடைய அளவில்லாத நன்மைகளையும் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி மனதார ஆசீர்வதிக்கிறேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.